om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகனின் அதிர்ஷ்ட வேலை தொட்டதாலேயே பல அற்புதங்களை இன்று இரவோடு இரவாக உன் இல்லத்தில் நடத்தி கொடுக்கப் போகிறேன். எதெல்லாம் நடக்கவில்லை என கவலைப்பட்டாயோ, எதுவெல்லாம் கிடைக்கவில்லை என வருத்தப்பட்டாயோ, அது அத்தனையும் தானாகவே உன்னிடம் வந்து சேர்க்கும்படி அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக தான் என்னுடைய இந்த அதிர்ஷ்டம் நிறைந்த வேலை உன்னை தொடச் சொன்னேன் என் செல்வமே. இன்று இல்லை என்றால் நாளை, நாளை இல்லை என்றால் இன்னொரு நாள் என எதற்கும் தயாராக வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் இப்போது உனக்கான வெற்றிகளை கொடுக்கப் போகிறேன். தள்ளி போன விஷயங்கள் எல்லாம் இப்போது தாமதங்கள் முடிந்து போய் உனக்காய் அற்புதமாய் நிகழப் போகிறது. இனி எதை நினைத்தும் நீ கவலை கொள்ள அவசியமே இல்லை என் செல்வமே. உன் வாழ்க்கை அவ்வளவுதான் என யாரும் சொல்ல முடியாத வகையில் உனக்கான உயர்வையும் வெற்றியையும் கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கையில் நீயாக மற்றவர்களை தேடி போன காலமெல்லாம் முடிந்து விட்டது. இனி எல்லாரும் உன்னை தேடி வரும்படியும் உனக்கான சந்தோஷத்தையும் வெற்றியையும் ஆரவாரத்தையும் கொடுக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையில் இனி பல அற்புதங்கள் நிகழத்தான் போகிறது. நீ அளப்பரிய மகிழ்ச்சியையும் அளவுக்கு அதிகமான வெற்றியையும் பெறத்தான் போகிறாய். இனிமேல் நீ யாரிடமும் போய் என்னிடம் பேசுங்கள் என்று கெஞ்ச வேண்டிய அவசியமே இல்லாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் மிக உயர்வை நான் கொடுக்கத்தான் போகிறேன். ஒரு சிலர் உன்னை வேண்டாம் என்று வெறுக்கிறார்கள் என தெரிந்த பிறகும் எதற்காக அவர்களை பின்தொடர்ந்து போய் வலியையும் வேதனையையும் பெற்றுக்கொள்கிறாய்? உன் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உன்னிடம் பொய்யாய்த்தான் பழகிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இப்போதாவது புரிந்து கொள். உன்னிடம் பேசுவதற்கு யாருக்கும் இங்கு நேரம் இல்லாமல் எல்லாம் இல்லை என் செல்வமே. அவர்கள் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. நம்பியவர்களை ஏமாற்றக்கூடிய மனிதர்களும் ஏமாற்றியவர்களை நினைத்து மனம் வேதனைப்பட்டு வாழக்கூடிய மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இரண்டுமே தவறு என்பதை நீ புரிந்து நடந்து கொள். ஒருவர் ஏமாற்றுகிறார் என்று தெரிந்துவிட்டதுதானே, மீண்டும் எதற்காக அவரை நினைத்து உன் வாழ்நாளை நீ வீணாக்க வேண்டும்? ஏமாற்றியதும் சரி, ஏமாற்றிய மனிதர்களும் சரி, இது எதுவுமே தேவையில்லாதது. அனைத்தையும் மறந்து கடந்து வள பழகு. நீ ஏமாற்றம் பெற்றதை காட்டிலும் உனக்கான ஏற்றத்தை மிக பெரிய அளவில் நான் கொடுப்பேன். ஒரு சிலருக்கு பேச நேரம் இல்லை, ஒரு சிலருக்கு பேசுவதற்கு யாரும் இல்லை. யார் ஒருவர் உனக்காக நேரம் ஒதுக்கி உன்னிடம் வந்து பேசுகிறார்களோ, உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிறார்களோ, அவர்களை கொஞ்சமாவது மதிப்போடு நடத்த கற்றுக்கொள். ஏனெனில் உன்னை ஒருவருக்கு பிடித்தாலே போதும், நீ என்ன பேசினாலும் அவர்கள் ரசிப்பார்கள். அப்படி பிடிக்காமல் போன மனிதர்கள் என்ன பேசினாலும் வெறுக்கக்கூடிய ஆளாக நீ இருந்து விடாதே என் செல்வமே. ஒரு சிலருக்கு நீ தேவைப்பட்டால் நீ என்ன செய்தாலும் அதை தவறாய் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். வேம்பும் இனிக்கிறது என மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து பேசுவார்கள். ஆனால் அவர்களுக்கான வேலை உன்னிடம் முடிந்து போய்விட்டால் நீ வெள்ளமாகவே இருந்தாலும் கூட உன்னை கசப்பாய்தான் பார்ப்பார்கள். அப்படி தேவைக்காக தேடி வரக்கூடிய மனிதர்களிடம் நீதான் கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். துணிவை உனக்குள் வளர்த்து கொண்டால் வழியே இல்லை என்றாலும் உனக்கான வழியை நான் காட்டுவேன். துணிவு உள்ளவர்களுக்கு வழியே இல்லாத நான்கு சுவர்களுக்கு நடுவிலும் நல்ல வழியை நான் காட்டுவேன் என் செல்வமே. நிரந்தரமில்லாத இந்த உலகில் எது உன்னிடம் நிரந்தரமாக தங்காமல் போனாலும் சரி, எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் எல்லாமே ஒரு நாள் மாறும். இல்லை என்றால் மா நான் மாற்றுவேன் என உன் மீது நம்பிக்கையோடு வாழப் பழகு. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போக நான் விடமாட்டேன். நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டாயோ, எதெல்லாம் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்குமோ அதை நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். மற்றவர்கள் மனம் மகிழ்வதற்கு நீ காரணமாய் இருக்கிறாய் என்றாலே நீ சரியாக வாழ்கிறாய் என்றுதானே அர்த்தம். அப்படிப்பட்ட நியாயமான நேர்மையான வாழ்க்கையை உன் வாழ்நாள் முழுவதும் நீ வாழும்படி நான் செய்து காட்டுவேன். எதிர்பார்ப்புகள் இல்லாமல், ஏமாற்றங்கள் இல்லாமல் இந்த உலகில் யாரும் வாழ முடியாது என்று சொன்னேன் தானே. உன் வாழ்க்கையிலும் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். இனி நீ எதை நினைத்தும் கவலை கொள்ள அவசியமே இல்லை. ஒரு இடத்திலோ அல்லது ஒரு சூழ்நிலையிலோ யாராவது உனக்கு வேதனை கொடுக்கும்படி நடந்து கொண்டால் அந்த நிமிடமே அங்கிருந்து வெளியே வந்துவிடு என் செல்வமே. அப்படி இல்லை, இவர்கள் நம் உறவுதானே என அங்கேயே இருக்க நீ யோசித்தாயே ஆனால் அது மீண்டும் உன்னை அவமானத்தின் உச்சத்திற்கு கொண்டு போய்விடும். நன்றாக யோசித்துப்பார். நீ இருக்கக்கூடிய வீடு தீப்பற்றி எரிகிறது என்றால் அது உனது சொந்த வீடுதானே, அல்லது நாம் இத்தனை வருடமாக இங்கு இருந்து விட்டோமே, எப்படி இதை விட்டு வெளியே போவது என யோசித்துக் கொண்டே இருப்பாயா? பழகிய வீட்டை விட்டு வர முடியவில்லை என அங்கேயே உயிரை மாய்த்துக் கொள்வாயா? உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக வெளியே வருவாய்தானே? அதே போலதான் உன்னை அவமானமாய் நடத்தக்கூடிய மனிதர்களிடமும் தரக்குறைவாய் பேசக்கூடிய மனிதர்களிடமிருந்தும் உடனே அவ்விடத்திலிருந்து விலகப்பார். எதிர்பார்ப்புகள் ஒருபோதும் ஏமாற்றத்தை தருவது கிடையாது. நீ யாரிடம் எதிர்பார்க்கிறாய் என்பதை பொறுத்துதான் ஏமாற்றங்கள் உனக்குள் வந்து சேருகிறது. நீ மனிதர்களிடம் எதை எதிர்பார்த்தாலும் அவர்கள் ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுப்பார்கள். உன் அப்பன் murugan என்னை நம்பி என் வழி வந்தாயே ஆனால், உனக்கானதை என்னிடம் எதிர்பார்த்தாயே ஆனால் நிச்சயமாக நான் உனக்கு வெற்றியைத்தான் கொடுப்பேன். யாரையுமே தெருவில் கிடக்கும் காகிதம் என நினைத்து அற்பமாக நினைத்து விடாதே. நாளை அது பட்டமாக பறந்தால் நீயும் சற்று நிமிர்ந்து பார்க்க நேரிடும் அல்லவா? அதே போல இன்னொரு விஷயம், உன்னையும் அப்படி தவறாய் நினைத்து கொண்டு அற்பமாய் பார்ப்பவர்களை எல்லாம் அண்ணாந்து பார்க்கும்படி உனக்கான வாழ்விலும் நான் வெற்றியை கொடுக்கத்தான் போகிறேன். மனபலத்தோடு நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதும், யாராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது என் செல்வமே.
மனபலத்தை இழந்துவிட்டால் என்னதான் உன் உடல் பலமாக இருந்தாலும் ஒன்றுக்கும் உதவாமல் போய்விடும். அதனால்தான் எப்போதும் தைரியத்தோடும் துணிவோடும் உன் வாழ்க்கையை வாழச் செய்கிறேன். நீ என்ன செய்தாலும் எதை நினைத்தாலும் அதை உனக்கு நல்லபடியாய் நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பமாக இருப்பதால் தான் உனக்கான வேலைகளை இன்று இரவே செய்வதற்காக உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். நீ நினைத்த எல்லா நல்ல காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாய் நான் முடித்துக் கொடுப்பேன். தேவையில்லாமல் நடந்த விஷயங்களையும் நடக்காத விஷயங்களையும் நினைத்து கவலை கொள்ளாதே. எது நடந்ததோ அது நல்லதற்குதான். எது நடக்காமல் போனதோ, எது காலதாமதம் ஆகிறதோ அதுவும் உன் நன்மைக்காக தான் என்பதை புரிந்து கொள். நல்ல காரியங்களை செய்வதில் மட்டும் உன் மனம் ஈடுபடும்படி நடந்து கொள் என் செல்வமே. மீண்டும் மீண்டும் நீ மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமானால் நல்லதைத்தான் நீ செய்ய வேண்டும். தண்ணீரில் விழுந்து யாரும் இறந்து போக மாட்டார்கள். நீந்த தெரியாத போதுதானே அங்கு மரணம் நிகழ்கிறது. அதே போலதான் சூழ்நிலையும் சந்தர்ப்பங்களும் பிரச்சனைகளாக மாறாது. எப்போது எந்த சூழ்நிலையை உன்னால் சமாளிக்க முடியவில்லையோ, எதை எப்படி சமாளிக்க உனக்கு தெரியவில்லையோ, அப்போதுதானே அது பிரச்சனையாக மாறுகிறது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் வாழ்விலும் எவ்வளவோ நல்லதும் கெட்டதும் நடக்கத்தான் செய்கிறது. அவ்வளவையும் சமாளித்துக் கொண்டு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். பிரச்சனை என நினைத்து யாரும் வாழ்க்கையை வெறுக்கவோ வாழ்க்கையை முடிக்கவோ துணிவதில்லை. நீயும் உனது பிரச்சனைகளை எல்லாம் என் பொறுப்பில் விட்டுவிட்டு அதை நான் சரி செய்வேன் என நினைத்து நம்பிக்கையோடு வாழ்ந்து வா. உனக்கான எல்லா கெட்டதையும் சரி செய்து எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும்படி செய்வேன். உன் பிரச்சனைகளும் சிக்கல்களும் எல்லாமே தீர்ந்து உன் வாழ்க்கையில் நீ மன நிம்மதியோடு வாழும்படி உனக்கு துணையாய் நானே இருப்பேன். உன்னுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எதுவுமே இனி ஏமாற்றங்களாய் போகாது. நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உனக்காய் நான் செய்து கொடுப்பேன் என் செல்வமே. கடினமாக உழைக்கக்கூடிய மனிதர்களை யாராவது ஏதாவது ஒரு விதத்தில் பொறாமை எண்ணத்தோடு குறை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. இங்கு வாழக்கூடிய பயனில்லாத மனிதர்கள் மற்றவர்களின் குறைகளை கண்டுபிடிப்பதில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். நீ உனக்கான விஷயங்களை சிறப்பாய் செய்யப்பார். நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் மாபெரும் வெற்றியையும் மேன்மையான வாழ்க்கையையும் உனக்கு நிச்சயம் கொடுப்பேன். நீ நினைத்ததுதான் உன் வாழ்வில் நடக்கும். என்னுடைய இந்த அதிர்ஷ்ட வேலை தொட்டதன் பலனை நாளை விடியலில் நிச்சயமாக நீ உணர்வாய். உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி உன் வாழ்க்கை சந்தோஷமாக அமர்க்களமாக ஆரம்பமாக போகிறது. om muruga.